Hi friends, welcome to K B C Samaiyal. இந்த கிளைமேட்டுக்கு இருமல் சளி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக மிளகு ரசம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு உரலில் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இடித்து வந்து எடுத்துப்போம். நீங்கள் மிக்ஸி ஜார்லேயும் சேர்த்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி இடி உரலே வந்து நல்லா இடித்து வந்து எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு இடித்து வந்து எடுத்துகிட்டு ரொம்ப ஃபைனாகவும் இல்லாமல் ரொம்பவும் குறை குறைப்பாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து இருக்குது. இது ஓரமாக எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ அதே உரலில் ஒரு பத்து பதினஞ்சு போல் பூண்டு தோலோடு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ அதை இது கூடவே சேர்த்துப்போம். ஒரு இன்ச் இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு பாதி வெங்காயத்தை வந்து எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் வச்சு அதை சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாதனால பெரிய வெங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன். இது மாதிரி ஒரே ஒரு இனுக்கு கருவேப்பிலை இந்த காம்போடு சேர்த்துக்கலாம். நம்ம காம்போடு சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா இடிச்சுப்போம். நல்லா ஃபைனாக இடிக்காமல் ஒன்று ரெண்டுமா வந்து இடித்து வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இடிச்சு வந்து எடுத்தாச்சு. ரொம்ப ஃபைனாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் நர நரப்பாக இடிச்சு வந்து எடுத்தாச்சு. இப்போ இதையும் எடுத்து வந்து வச்சுருவோம். நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற போட்டு இந்த மாதிரி நல்லா கரைச்சி வந்து வச்சுருக்கேன். கரைச்சி கரைச்சி நல்லா வடிகட்டி வந்து வச்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு நல்ல பழுத்த தக்காளி பழமும் ஒன்று எடுத்துக்கலாம். இதை நல்லா வந்து இந்த மாதிரி மசிச்சு வந்து விட்டுப்போம். தக்காளி பழம் நிறைய சேர்த்துல வேணால், ரொம்ப புளிப்பாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி தக்காளி பழத்தை மிக்சியில் எதுவுமே அடிக்காமல் நல்லா கை வச்சு இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மசிச்சு விடும் போது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு வந்து விட்டாச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வந்து வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்து வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வத்தல் வந்து எடுத்துருக்கேன். நான் கிள்ளி போடாமல் முழுசாக வந்து சேர்க்குறேன். சேர்த்துப்போம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுப்போம். வத்தல் நல்லா பொரிஞ்சு வந்து வரட்டும். கரிஞ்சிராமல் நல்லா செவந்து வந்து வரட்டும். இப்போ வத்தல் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் தட்டி வச்சிருக்க இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாத்தையுமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி வந்து விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சிருக்கிற மிளகு சீரகம் பெருஞ்சீரகம் அந்த பவுடரும் இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா வந்து கரிஞ்சிடக்கூடாது. ரெண்டு நிமிஷத்துக்கு நான் ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுடுவோம். நம்ம இந்த மாதிரி மிளகு சீரகம் வதக்கும் போது அவ்வளோ வாசமும் ரொம்ப ஃப்ளேவராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த அளவுக்கு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து வந்து விட்டாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த புளி தக்காளி ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு புளிப்பு காரம் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். புளிப்பு கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கொதிச்சிடாமல் லைட்டு நுரக்குறி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரசம் இந்த அளவுக்கு நல்லா நுரக்கூடி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா கொத்தமல்லி இலை நிறைய தூவி ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய மிளகு ரசம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கிளைமேட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப இதமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் rasam recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.